உலகத்துக்கே தலையாருன்னா மேசராசி தான். மேசராசி என்பவர்கள் உண்மையிலே தர்மசீலர்கள், இரக்க சுபாவம் உள்ளவங்க. நீங்கள் ரொம்ப நல்லவங்க தான், அதில் ஒன்றும் ரொம்ப நல்லா இருக்கிறது தான் பிரச்சனையே. இப்போ ராசிக்கு மூன்றாம் வீட்டில் குரு மறைகிறார் இருந்தாலும் அவர் பார்வை பாக்கியத்தை நோக்கி இருக்கிறது. நீங்கள் யோக்கியமாக வாழக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த ஆண்டு உங்களுக்கு குரு பகவான் கொடுத்து விடுவார். அப்போ அஞ்சுங்கும் போது எங்கே துலாவை பார்க்குறாரு. துலாங்கிறது உங்களுக்கு என்ன? கலசஸ்தானம். யார் யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகலையோ அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகும். யார் யாரெல்லாம் வந்து அவங்க தங்களுடைய காதல் சக்ஸஸ் ஆகலைன்னு கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் சக்ஸஸ் ஆகிடும். வெளிநாட்டு தொடர்பு, வெளி வர்த்தகங்கள், புதிய நண்பர்கள் சேர்க்க, இதெல்லாம் வரும். மேஷத்துக்கு 12ஆம் வீடுங்கிறது சுபவிரயஸ்தானம். அப்போ அந்த சுபவிரயஸ்தானத்தில் சுபத்தை அதாவது உங்களுக்கு கல்யாணம் ஆகாத கல்யாணம்னு சொன்னேன்னா இந்த மாதிரி கல்யாணம், காது குத்து, கடவுங்க, வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, அப்புறமேலு இந்த நகை நட்டுகள் வாங்குறது, ட்ரெஸ்ஸுகள் வாங்குறது, சந்தோஷமான விஷயங்கள்லாம் நடக்க வேண்டிய காலங்கள் சனி பகவான் உருவாக்கி தருவார். மேச ராசிக்கு முடியாத விஷயம் பூரா இந்த வருஷம் முடிஞ்சிடும், போதுமா? ஆகவே இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பான ஆண்டாகவே அமைகிறது. Arputham Anantham சேனல் நேயர்கள் அனைவருக்கும் தமிழ் விசுவாசு ஆண்டு சித்திரை திருநாள் நல்வாழ்த்துக்கள். இப்பொழுது ஆண்டு பலன், அதாவது இந்த விசுவாச ஆண்டில், இந்த விசுவாசு வருஷம், இந்த புத்தாண்டில் மேசராசியில் இருந்து மீனராசி வரைக்கும் உள்ள 12 ராசிக்காரர்களுக்கும் என்ன பலன் என்பதை இப்போ பார்க்க போகிறோம். மேசராசி மெய்யன்பர்களே, காலபுருஷ தத்துவத்தினுடைய முதல் ராசி மேசம், தலை. ஆகவே இப்போ நிறைய இடங்களில் தலை தலைன்னா பசங்க சொல்லிகிட்டு இருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். உலகத்துக்கே தலை யாருன்னா மேசராசி தான். நீங்கள் தாங்க தலை. எப்படி தலை? என்ன அவங்கவுங்க தலையை தொட்டு பார்க்குறீங்களா? நீங்கள் தான் தலை. தலைங்கிறது மேலே ஆடு அறுக்கிறவனு தான் நம்புவாங்க. மேசம் ஆடு இல்லையா? அதாவது நீங்கள் எங்கே நம்பிக்கை வைக்கிறீங்களோ அங்கே சிக்கலாயிரும். அதில் மட்டும் நீங்கள் கவனமாக இருக்கணும், சரியா? அவ்வளோதான். மற்றபடி மேசராசி மெய்யன்பர்கள் உண்மையிலே தர்மசீலர்கள், இரக்க சுபாவம் உள்ளவங்க. நீங்கள் ரொம்ப நல்லவங்க தான், அதில் ஒன்றும் ரொம்ப நல்லா இருக்கிறது தான் பிரச்சனையே. இப்போ நல்லா இருக்கணும், ரொம்ப நல்லவங்களுக்கு தான் பல சோதனை வரும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் உங்களுக்கு, சரியா? இந்த ஆண்டு உங்களுக்கு எப்படிப்பட்ட ஆண்டாக இருக்குங்கிறத இப்போ பேச போகிறோம். மேசராசிக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான், தனகாரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் லக்னத்துக்கு உங்களுக்கு பாக்கியாதிபதியும் கூட. குரு வந்து உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதி, ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதி. அவர் பாருங்கள் இந்த ஆண்டு சஞ்சாரத்தில் மிதுனத்துக்கும் போயிடுவார். அப்போ மூன்றாம் இடத்தை நம்ம கணக்கில் வச்சு பேசுகிறோம். அப்போ ராசிக்கு மூன்றாம் வீட்டில் குரு மறைகிறார் இருந்தாலும் அவர் பார்வை பாக்கியத்தை நோக்கி இருக்கிறது.
நீங்கள் யோக்கியமாக வாழக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த ஆண்டு உங்களுக்கு குரு பகவான் கொடுத்து விடுவார். பாக்கியாதிபதி மூன்றில் மறைந்திருந்தாலும் கூட மறைந்து மறைந்து அவர் வந்து பார்க்குற இடம் அற்புதமான இடங்களை பார்க்குறார். ஐந்தாம் வீட்டை பார்க்குறார், அங்கேருந்து 5. அப்போ 5ங்கும் போது எங்கே துலாவை பார்க்குறார். துலாங்கிறது உங்களுக்கு என்ன? கலசஸ்தானம். யார் யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகலையோ அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகும். யார் யாரெல்லாம் வந்து அவங்க தங்களுடைய காதல் சக்ஸஸ் ஆகலைன்னு கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் சக்ஸஸ் ஆயிடும். ஆக எக்ஸஸாக சக்ஸஸ் ஆக வேண்டிய காலங்கள் இப்போ நிறையா உங்களுக்கு வந்துருச்சு. அதுக்கான தருணம் இப்போ வந்துருச்சு. அது மட்டும் இல்லை, மேசராசி அன்பர்கள் எல்லாத்துக்குமே கம்யூனிகேஷன், அதாவது இந்த கம்யூனிகேஷன் வந்து வெளிநாட்டு தொடர்பு, வெளி வர்த்தகங்கள், புதிய நண்பர்கள் சேர்க்க இதெல்லாம் வரப்போகுது. அவங்களால ஆதாயமாக நல்ல ஆதாயம், நிரம்பிய ஆதாயம் இருக்கும். அதன் பிறகு உங்களுக்கு இன்னொன்று எடுத்துக்க போனால் வந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களும் ஏற்படக்கூடிய நேரம். எப்படி மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னா, இந்த பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு ஒன்றா வீடாக உங்கள் ராசி இருந்தாலும் உங்கள் ராசிக்கு 12ஆம் வீட்டில் சனி பகவான் வந்துட்டார். சனி பகவான் வந்து 12க்கு வந்துட்டாரேன்னு பயப்படாதீங்க நீங்கள். சனி வந்து செவ்வாய்க்கு நண்பர் தான். மேசராசியை சனி பகவான், மேசராசி மெய்யன்பர்களை சனி பகவான் வாட்டி வதைக்க மாட்டார், வறுத்து எடுக்க மாட்டார். காரணம் என்னன்னு கேட்டால், மேசராசி சனியோட நீச வீடு. அங்கே வரும்போது சனியே வந்து தன்னுடைய பலத்தை இழந்துடுவார். அதனால் மேசராசி மெய்யன்பர்கள்ட்ட சனி மோத மாட்டார். ஆகவே சனி பகவான் நமக்கு நண்பராக இருப்பார் என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். உங்கள் ராசிக்கு நண்பர் சனி. ஏழரை நாள் வந்து சொல்கிறாங்க சார், மிரட்டுறாங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஏழரை நாடு சனி அல்ல, இடம். அதாவது அதில் கூட சுபவிரய சனின்னு நீங்கள் எடுத்துக்கணும். உங்களுக்கு மேசத்துக்கு வந்து சுப விரயம் நடக்கக்கூடிய சனி. அப்போ மேசத்துக்கு 12ஆம் வீடுங்கிறது சுபவிரயஸ்தானம். அப்போ அந்த சுபவிரயஸ்தானத்தில் சுபத்தை அதாவது உங்களுக்கு கல்யாணம் ஆகாத கல்யாணம்னு சொன்னேன்னா இந்த மாதிரி கல்யாணம், காது குத்து, கடவுங்க, வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, அப்புறமேலு இந்த நகை நட்டுகள் வாங்குறது, ட்ரெஸ்ஸுகள் வாங்குறது, சந்தோஷமான விஷயங்கள்லாம் நடக்க வேண்டிய காலங்கள் சனி பகவான் உருவாக்கி தருவார். முடியாத விஷயம்லாம் முடிய போகுது. மேச ராசிக்கு முடியாத விஷயம் பூரா இந்த வருஷம் முடிஞ்சிடும், போதுமா? ஆகவே இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பான ஆண்டாகவே அமைகிறது. இன்னொரு விஷயம், 11 ராகு வர்றார், வந்துட்டார் ஆல்ரெடி. ராசிக்கு 11 ராகு வந்தால் பிரம்மாண்டமான பெரிய லாபத்தை பார்ப்பீங்க. 50 ரூபா லாபம் பார்த்தோம்னா 5000 ரூபா லாபத்தை பார்க்க போகிறீங்க.
அந்த மாதிரி 5000 ரூபா லாபம் பார்த்தவங்க 5 லட்சம், 5 லட்சம் லாபம் பார்த்தவங்க 5 கோடி, இப்படி போக போகுது அது. ஆக தன வரவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். எப்படி தனவரவு பண வரவு கிடைக்கின்ற தனம் பணம் ரெண்டு ஒன்று தானே சார் அப்படிங்கிறீங்களா? கிடையவே கிடையாது. தனம் அதுக்குள்ளே அடங்கி இருக்குது எல்லாமே. தனம்னா என்ன தெரியுமா? தங்கம், வைரம், வைடூரியம் இதெல்லாம் தனம். அதாவது வருமானம் எந்த மாதிரி ரூபத்திலலாம் வரும். பணம்ங்கிறது ஒன்றை குறிக்கும். பணம் என்பது காசு. அப்போ இது எல்லாமே எல்லா விதமான பொருட்செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான மேசராசி என்பவர்களுக்கு கிடைக்கும். அஸ்வினி பரணி கிருத்திகை 1ஆம் பாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து மேசராசி மெய்யன்பர்களுக்கும் இந்த ஆண்டு சிறப்பு மிக்க ஆண்டாக இருக்கிறது. 5ல் கேது இருக்கே சார். ஆமாம். மதிப்பு மரியாதை கெடுமையா சார்? ஆமாம். 5ல் கேது இருந்தால் மட்டும் இல்லை, இல்லாதவனுக்கும் தேவையில்லாத வேலையை செஞ்சால் மதிப்பு மரியாதை கிடத்தான் செய்யும். 5ல் கேது இருக்கிறனால பெரும்பாலும் நீங்கள் வந்து உங்களுடைய மதிப்பு மரியாதை கெடாத வண்ணம், அதாவது சின்னத்தனமான விஷயங்களை, தவறான விஷயங்களை சற்று செய்யாமல் இருந்தால் அது எது கிடப்போகுது? 5ல் கேது இருக்காரு, அது மாதிரி செய்ய வச்சுருவாரே அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு தான் முன்கூட்டியே சொல்லிடுறோம். 5ல் கேது இருந்தால் அபகீர்த்தி மெத்த உண்டு. அப்போ உங்களுடைய பேர் கெடுவதற்கு எதிரிகளும் சூழ்ச்சி செய்வார்கள். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் நேர்மையான முறையிலே சரியாக இருந்து இயங்கினால் அதிலிருந்து தப்பிக்கலாம். ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. கடன் கொடுக்கறத விட ஹெல்ப் பண்ணிவிட்டு அந்த இந்தப்பா ஒரு 5000 ரூபா ஒருத்தன் கேட்குறான், இந்தப்பா என்னால் ஒன்றுமே முடியலை, 500 ரூபா இருக்குது, நல்லா சாப்பிட்டு கிளம்பு, நீ என்கிட்ட காசு பெருசாக இல்லை, மாட்டிக்க வேண்டாம். அதை கொடுத்துட்டு திரும்ப பகையாகி நீங்கள் கேட்குறத விட நான் என்ன செய்யணும், உதவி நிறைய செஞ்சுருங்க. கடனாக கொடுக்குறத விட உதவியாக செய்யுங்க. இந்த மாதிரிலாம் செஞ்சு ஒரு பிரச்சனையை உண்டாக்கிக்க வேண்டாம். கடன் கொடுத்து திரும்ப கேட்கும்போது வம்பாயிருது இல்லையா, அதுக்காக சொல்ல வரேன். அப்படி இந்த ஆண்டு பூரா பார்க்கும்போது மேசராசிக்காரங்களுக்கு பூராமே திருமணம் அமையும், வேலை வாய்ப்பு கிடைக்கும், நினச்ச காரியம் நடக்கும், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். திருமணமே முடியல சார் ஆயிரும், கல்வியில் வேலை கிடைக்கல வேலை கிடைச்சிரும், வெளிநாட்டுக்கு போகணும் போயிடலாம். எல்லா விதமான அமைப்புகளும் கூடி இருக்கக்கூடிய ஆண்டு இந்த ஆண்டு. ஆகவே மேசராசி மெய்யன்பர்களே, இந்த ஆண்டை சரியாக பயன்படுத்தி நெறியாக வாழ்ந்து சீரும் சிறப்புமாக உயர்ந்தவங்க எல்லாம் வல்ல பிரபஞ்சத்தை வேண்டி விடைபெறுகிறேன். Arputham Anantham.